வணக்கம் மக்களே, அடியனின் வணக்கங்கள் வியூவர்ஸ்க்கு. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mirage அப்படி இல்லைன்னா கானல் நீர் அப்படின்றது எப்படி உருவாகுது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பொதுவாக நம்ம பாலைவனங்கள்லையும் இல்லைன்னா தார் ரோடுகளில் ஹைவேஸ்லேயும் நம்ம வந்து பார்த்துருப்போம். பொதுவாகவே கிரவுண்டுக்கு கொஞ்சம் மேலே உள்ள காற்று அப்படின்றது வந்து சூடாகவும், அதை விட கொஞ்சம் மேலே உள்ள காற்று எப்படி இருக்கும் அப்படின்னா குளிராகவும் இருக்கும். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த குளிர்ந்த காற்று அப்படின்றது அதிக டென்ஸாகவும், அதாவது அதிக அடர்த்தியாகவும், இந்த சூடான காற்று எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்சிட்டி கம்மியாக இருக்கும். அப்போ சூரிய ஒளி அப்படின்றது குளிரான இடத்துல இருந்து சூடான இடத்துக்குள்ளே வரும். அப்படி வரும்பொழுது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏர் லேயர் அப்படின்றனால ரெண்டுக்கு நடுவில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒளி விலகல், அதாவது ஒரு ரெஃப்ராக்ஷன் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் நடக்கும். அதாவது அந்த லைட் அப்படின்றது தனக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக எனக்கு வானம் இருக்குது. ஸோ அந்த ஸ்கையை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால நமக்கு ஒரு வாட்டர் இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்குது. இதை பொதுவாக நம்ம ஏரியாக்களில் அதிகமாக தார் ரோட்டுகளில் அதிகமாக பார்த்துருப்போம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோடு முழுக்க முழுக்க கருப்பு நிறத்தால் அடிக்கப்பட்டிருக்கும். இந்த கருப்பு நிறம் அப்படின்றது வந்து அதிகமான ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிடும். ஸோ இதனால தான் நம்ம இதை பார்க்க முடியும். ஸோ இதை தான் நம்ம mirages அப்படி இல்லைன்னா கானல் நீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு கொஸ்டின் அப்படி பார்த்தீங்கன்னா, ஸ்னெல்ஸ் லா அப்படின்றத எங்கேயா படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அது எப்படி இந்த கான்செப்டோட வந்து ரிலேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.